அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து மனிதனுக்கு உள்ள பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? மனிதனுக்கு உண்டான பிரச்சனைகளில் அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சக்தி வந்து திதிகளுக்கு மட்டும்தான் உண்டு. அப்ப விதியை திதியால் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப ஒரு வீட்டுல வந்து ரோகம் ரோகம் ரோகம்னா பிணி, வயசானவங்க படுத்திருக்காங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒன்றும் நடமாடி இருந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. நடமாடாம இப்ப இருக்கிற காலகட்டத்துல எல்லாரும் வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, சந்தர்ப்பங்கள் எல்லாமே இருக்குது இல்லையா? அப்ப பிரதமை, வளர்பிறை பிரதமையாக இருந்தாலும் தேய்பிறை பிரதமையாக இருந்தாலும் ஒரு மனிதன் நெய் தானம் பண்ணினால் ரோக நிவர்த்தி ஆயிரும். அவ வீட்டுல நோய் இருக்கா, வளர்பிறை பிரதமை தேய்பிறை பிரதமையில போய் வந்து என்ன சொன்னா நெய் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் அந்த ரோக நிவர்த்தி கண்டிப்பா வந்துடும். அதற்கடுத்து துவிதியை திதி அன்னைக்கு சர்க்கரை என்று சர்க்கரை கடையில சர்க்கரைன்னு கேட்டா கிடைக்கும். அப்ப துவிதியை திதி, வளர்பிறை துவிதியை திதி, தேய்பிறை துவிதியை திதி ஓடிக்கொண்டிருக்கும் போது சர்க்கரை தானம் பண்ணினால் ஆயுள் விருத்தி ஏற்படும். ஆயுள் விருத்தி கண்டிப்பாக ஏற்படும். அதற்கடுத்து திருதியை திதி, திருதியை திதியில போய் வளர்பிறை தேய்பிறையில வந்து இரண்டு திதிகளிலும் திருதியை திதியிலும் பால் தானம் பண்ணினால் துக்கம் என்று சொல்லக்கூடியது ஒன்று நிவர்த்தி ஆயிடும். துக்க வீடுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி துக்கங்கள் வராது, துக்க நிவர்த்தி அப்படின்ட்டான். சதுர்த்தி திதி அன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தி அன்னைக்கு பழம் தானம் பண்ண, என்ன பழம் தானம் பண்ணினாலும் இலகுவாக தானம் பண்ணக்கூடிய பழம் வாழைப்பழம். அப்ப சதுர்த்தி திதி அன்று பழம் வாழைப்பழம் தானம் பண்ணினோம் என்று சொன்னால் அறிவு வளர்ச்சி ஏற்படும், அறிவு வளர்ச்சி ஏற்படும். பஞ்சமி திதி அன்னைக்கு பட்சணம், பட்சணம் அப்படின்னா வந்து என்ன சொன்னா கொஞ்சம் சாதம், கட்டு சாதம்னு வைங்களேன், புளியோதரை, புளியோதரை வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து புளியோதரை வந்து பட்சணம், அது ஒரு பட்சணம் தானே. அந்த பஞ்சமி திதி அன்னைக்கு ஏதாவது ஒரு சாதம், ஒரு தயிர் சாதமாக இருக்கலாம், லெமன் சாதமாக இருக்கலாம், சாம்பார் சாதமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு பட்சணம் நீங்கள் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் விக்ன நிவர்த்தி. விக்னம் என்று சொன்னால் காரிய தடைன்னு அர்த்தம். பஞ்சமி திதி அன்னைக்கு பட்சணம் பட்சணம் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் ஆஹ் உங்களுடைய விக்ன நிவர்த்தி. விக்ன விநாயகர்னாலே காரிய தடையை போக்கக்கூடிய விநாயகர் தான் அர்த்தம். அப்ப விக்னம் விக்னம் என்று சொல்லக்கூடிய வெற்றிக்கு தடையாக இருக்கிறது நிவர்த்தி ஆகும் பஞ்சமி திதி அன்னைக்கு. சஷ்டி திதி அன்னைக்கு தேன் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். அதற்கடுத்து சப்தமி திதி அன்று வெள்ளம், மண்டவெல்லம் இருக்கு இல்லையா, மண்டவெல்லம்னு சொல்லுவாங்க. சப்தமி திதி அன்னைக்கு வெள்ளம் தானம் பண்ணினால் தேக சுகம் ஆயிரும். சில பேர் கை கால் வலிக்குது, முழங்கால் வலிக்குது, முட்டு வலிக்குது, ஏதாவது ஒன்று ஒரு ரோதனையை சொல்லிட்டே இருப்பாங்க பெண்கள். அப்ப சப்தமி திதி அன்னைக்கு வெள்ளம் தானம் பண்ணினால் தேகம் சுகமாயிரும். அஷ்டமி திதி அன்னைக்கு இளநீர் தானம் பண்ணினால் உடலில் குளிர்ச்சி ஏற்படும், மன தெளிவு ஏற்படும். அஷ்டமிக்கும் இளநீர், அஷ்டமி அன்னைக்கு வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஆஹ் இளநீர் தானம் பண்ணினால் குளிர்ச்சியான உடம்பு வரும், மனத்தெளிவு வரும். நவமி திதி அன்னைக்கு பொறி, நெல் பொறி தானம் பண்ணினால் இகத்தில் சுகம் காணலாம், இகத்தில் சுகம் காணலாம். அதற்கடுத்து தசமி திதி அன்னைக்கு ரசம் சாதம், தசமி திதி அன்னைக்கு ரசம் தாதம் சாதம் தானம் செய்தால், ரசம் கொஞ்சம் ஊற்றி அந்த சாதத்தை நல்லா பிணைஞ்சு பார்சல் கட்டி கொடுங்க. தசமி வளர்பிறை தசமி தேய்பிறை தசமி திதி அன்னைக்கு ரச அன்னம் தானம் பண்ணினால் கிரக பீடை கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். ஏகாதசி திதி அன்னைக்கு சத்து மாவு தானம் பண்ணினால் ஞானியர்களுடைய ஆசி கிடைக்கும். ஞானியர்களுடைய கொஞ்சம் அறிவு சார்ந்த பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் நல்லா இருப்பையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் நமக்கு கிடைச்சிரும். துவாதசி திதி அன்னைக்கு பாயாசம் தானம் பண்ணினால் விஷ்ணுவின் அருள் கிட்டும். விஷ்ணுவின் அருள் கிட்டினா என்ன நடக்கும்? பொருளாதாரம் வளர்ச்சி அடைஞ்சிரும்னு அர்த்தம். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா, திரையோதசி திதி அன்னைக்கு அவல் வந்து தானம் பண்ணினால் அம்பாளுக்கு பிரீதி, அம்பாளுடைய அம்பாள் பிரீதி ஆயிருவாங்க. அம்பாளுக்கு பிரீதி பண்ண, பிரீதி என்பது என்னது? ஒருத்தரை சந்தோஷப்படுத்துவது பிரீதி அப்படின்னா. அப்ப வந்து என்ன சொல்றாங்க, திரையோதசி திதி அன்னைக்கு அவல் தானம் பண்ணும், அம்பாளுக்கு பிரீதி ஏற்படும், அம்பாளுடைய கடாட்சி கிடைச்சும். சதுர்த்தசி திதி அன்னைக்கு கடலை தானம் பண்ணினால் ஆண்மை விருத்தியாகும். சில பேர் ஆண்களுக்கு வந்து தாது புஷ்டி இல்லாமல் தாது புஷ்டி இல்லாமல் திருமண பந்தத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து நெகட்டிவாக வந்து கல்யாணம் முடிச்ச நாலு நாளையிலே ஓடி பெண்கள் வந்து இல்லை இவன்ட்ட வாழ முடியாதுன்னு சொல்வதற்கு காரணம் ஆண்மை விருத்தி இல்லை. அதனால சதுர்த்தசி சதுர்த்தசி திதி அன்னைக்கு கடலை, கடலைன்னா நிலக்கடலை, நிலக்கடலை தானம் பண்ணினால் ஆண்மை விருத்தி ஏற்படும். பௌர்ணமி திதி அன்னைக்கு எந்த ஒரு மனிதன் தயிர் சாதம் தானம் பண்ணுகிறானோ அவன் ஞான வளர்ச்சி அவனுக்கு ஏற்படும். ஞானம் என்று சொல்லக்கூடிய அறிவு நல்லா வந்துடும். அதனால என்ன சொல்றான்னா, நீங்கள் இதெல்லாம் இதை அவரவர் பிறந்த நட்சத்திரத்தன்று கூட வந்து என்ன சொன்னான்னா நிவேதான பொருட்களாக அம்மனுக்கு படைந்து அம்மனுக்கு படைத்து வழிபட்டாலும் வேண்டியதை பெற்று சிறப்புடன் வாழலாம். ஆனால் திதிகளுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம். கண்டிப்பாக வந்து இந்த பதினைஞ்சு அமாவாசைக்கு என்ன சொல்றான்னா, ஆஹ் அமாவாசைக்கு என்ன சொன்னா தயிர் சாதமே பண்ணும். அமாவாசைக்கு தயிர் சாதம் பண்ணாலும் ஞான வளர்ச்சி ஏற்படும். அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. சில பேர் வந்து என்ன சொல்றான்னா, ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் வந்து என்ன சொல்றான்னா வந்து எத்தனையோ தடவை சொல்லியாச்சு, நட்சத்திரங்களுக்கு உண்டான உணவுகள் சொல்லியாச்சு. திரும்பவும் நிறைய பேர் படிக்க மாட்டேங்குது. அவன் சொன்ன மாதிரி குளிகை காலத்து இரவு குளிகை காலத்தை நல்லா தெளிவாக சொல்லியிருக்கேன். திரும்பவும் வியாழக்கிழமைக்கு வந்து எனக்கு வியாழக்கிழமைக்கு எந்த நேரம்னு கேட்குறாங்க. அப்போ என்னத்தையா படிச்சீங்க? அப்போ படிக்கணும். ஒன்றுக்கு ரெண்டு தடவை வந்து ஒரு மனுஷன் வந்து என்ன இந்த உட்காந்து இவ்வளோ நேரம் உட்காந்து போட்டுறதுக்கு காரணமே மக்கள் படிக்கட்டும், ஏதாவது தெளிவு கிடைக்கட்டும் அப்படின்னா. அப்போ அந்த சொன்னவங்களுக்கு தெரியும் நம்ம எவ்வளோ தெளிவாக பேசியிருக்கோம். ரொம்ப தெளிவாக பேசணும், சும்மா அரைகுறையாக பேசக்கூடாது. பாமர மக்கள் படித்தாலும் வந்து என்ன சொன்னா அவனுக்கும் அதில் வந்து ஒரு சின்ன ஒரு இது தெரியணும், தெரிஞ்சு வாழணும் அப்படிங்கிறது தான் போடணும். அப்போ அசுவதி நட்சத்திரம், அசுவதி நட்சத்திரத்திற்கு முறுக்கு, பரணி நட்சத்திரத்திற்கு அப்பம், கார்த்திகை நட்சத்திரத்திற்கு வடை, ரோகிணி நட்சத்திரத்திற்கு ஜிலேபி, மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு அல்வா, திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வந்து பொரி, புனர்பூச நட்சத்திரத்திற்கு வந்து பாயாசம், பூச நட்சத்திரத்திற்கும் பாயாசம் தான், ஆயிலிய நட்சத்திரத்திற்கு லட்டு, மக நட்சத்திரத்திற்கு வந்து அதிரசம், பூர நட்சத்திரத்திற்கு வந்து தயிர் கட்டி, கட்டியான தயிர், உத்தர நட்சத்திரத்திற்கு வந்து மாதுளம்பழம், இலை வடகம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதற்கு நமக்கு சரியான அர்த்தம் தெரியல. இருந்தாலும் யாரும் நெட்டில் போட்டு உத்தர நட்சத்திரத்துக்கு இலை வடகம், இலை வடகம் அப்படின்னு சொல்லியிருக்கான். எனக்கு வந்து அதுக்கு சரியான வந்து சொல்யூஷன் சொல்ல தெரியல. இருந்தாலும் உத்தர நட்சத்திரத்துக்கு மாதுளம் பழம், அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து தேன் கூட்டு, தேன் கூடு, தேன் கூட்டு அப்படின்னா வந்து என்ன சொன்னா தேன். அதற்கடுத்து சித்திரை நட்சத்திரத்திற்கு பழரசம், சுவாதி நட்சத்திரத்திற்கு வந்து தயிர் அல்லது கிஸ்மிஸ் பழம், விசாக நட்சத்திரத்திற்கு வெண்ணெய், அனுச நட்சத்திரத்திற்கு வந்து பாசந்தி, பாசந்தின்னு கடையில் விற்கிது. அதற்கடுத்து கேட்டை நட்சத்திரத்திற்கு வந்து திரட்டுப்பால்னா திரட்டுப்பால்னா பசும்பால், பசும்பாலை வந்து இது சீம்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மேக்சிமம் கிடைக்காது. நீங்கள் என்ன செய்யுங்க, வல்லாரை மிட்டாயோ அல்லது வந்து என்ன சார் செர்ரி பழம் தானம் பண்ணலாம். அதற்கடுத்து மூல நட்சத்திரத்திற்கு வந்து மிளகு வடை, பூராட நட்சத்திரத்திற்கு வந்து பேரிச்சம்பழம், உத்திராட நட்சத்திரத்திற்கு வந்து கொழுக்கட்டை, திருவோண நட்சத்திரத்திற்கு வந்து இட்லி, அவிட்ட நட்சத்திரத்திற்கு தோசை, சதய நட்சத்திரத்திற்கு வந்து அவியல், பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு வந்து வறுவல். வறுவல்னா என்னது? கடையில் வந்து இன்னும் வறுவல்னு ஒன்று விற்கிது, அதை கேளுங்க. வறுவல் அப்படின்னா கொடுத்துருவாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு வந்து அவல், ரேவதி நட்சத்திரத்திற்கு வந்து கரும்புச்சாறு. இவ்வளவுதான். அப்ப ஒவ்வொரு திதிகளிலும் என்ன பொருள் தானம் பண்ணினால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ரிசல்ட்டும், இருபத்தேழு நட்சத்திரத்திற்கு உண்டான என்னது பட்சணங்கள், உணவுகள், அவ்வளவுதான். இதை தானம் பண்ணலாம். உங்களுடைய நட்சத்திரம் வலிமையாகனா அதை நீங்களே சாப்பிடலாம். இதெல்லாம் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள விதிகள். இதை வந்து தேடி கண்டுபிடிச்சு சொல்லியாச்சு. பரிசித்து பாருங்கள். எல்லோருக்கும் வெற்றி கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJjeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.